நேர்மைன்னா ஏதோ முட்டாள்தனம் பேசிக்கிறது இல்லை, நம்ம நோக்கத்தில் நேர்மை. இப்போ நீங்கள் யாருக்கும் நேர்மையில் ஏதோ ஒரு எந்த ஒரு விதமான சம்பந்தம் இருந்தாலும் சரி, நமக்கு நேர்மைன்னு என்ன, நாம் கொஞ்சம் அவர் அவர் நன்மை பற்றி நினைக்கணும். இதுதானே நேர்மை. இங்கே நாம் உட்கார்ந்தா அவருடைய நன்மை பற்றி நினச்சி நாம் ஏதோ ஒன்று பண்ணால் இது நேர்மை. நம்முடைய நன்மை பற்றி நினச்சே நாம் பண்ணால் இது நேர்மை இல்லாத நிலை. இவ்வளோதானே, இவ்வளோதானே. நாம் இது கொண்டு வரணும் நம்ம வாழ்க்கையில். என்னென்னா நேர்மைன்றது கொண்டு வரணும். உங்களுக்குள்ளே ஒரு நேர்மை கொண்டு வரலாமா? ம், உங்களுக்குள்ள இது கூட என்னால் டோட்டலாக நேர்மை கொண்டு வந்துடலாமா? ம், இப்போதைக்கு உங்களுக்கு முடியலன்னா உங்கள் வாழ்க்கை ஒரு ஐந்து பேர் அஞ்சு பேர் கூட நூறு சதவீதம் நேர்மையாக இருக்கணும். இப்படி பண்ணிடலாமா? ம், ஐந்து பேர் ஐந்து பேர் கூட என்னால் நேர்மையாக இருந்துடலாமா? ம், எதுக்குன்னா சோதனையாக சொல்கிறேன். ஐந்து பேர் கூட முழுமையாக நேர்மையாக இருந்து பாருங்கள். அதனால என்ன பயன் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் எல்லாரும் கூட அப்படி ஆயிடுவீங்க. நீங்கள் இவ்வளோ நல்லா இருக்குது இந்த அஞ்சு பேர் கூட. ஒரு சோதனையாக ஐந்து பேர் கூட முழு நேர்மையாக இருக்கணும். நல்லா வேலை பண்ணிடுச்சுன்னா எல்லாரும் கூட அப்படி இருந்துடலாம். கட்டாயமாக பண்ணுவோம்.